அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக வேட்பாளர்கள் தமிழகம் முழுவதும் வேட்புமனு தாக்கல் செய்தனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் அருண்குமாரிடம் கேட்கலாம். அருண்குமார், அமமுகவுக்கு குக்கர் சின்னம் ஒதுக்கப்படாத நிலையில அவர்கள் எப்படி வேட்புமனுவை தாக்கல் செய்கின்றனர்? விவரங்களை பதிவு செய்யுங்க.
ஆஹ் நிச்சயமாக தொடர்ந்து கடந்த பல ஆண்டுகளாகவே சொல்லப்போனால் ஒரு ஒரு நான்கைந்து ஆண்டுகள்ல பல வரலாற்று சுவடுகள் நடந்து கொண்டிருப்பது என்பது வழக்கமாக இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல பல பல திருப்பங்களை நம்ம வந்து ஒரு நான்கு மூன்று இரண்டு மாதங்கள் தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழலும் இருக்கு. இந்த நிலையில தான் அமமுகவுடைய வேட்பாளர்கள், அதாவது ஐம்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் இன்று வேட்புமனு தாக்கலான செய்திருக்காங்க. இந்த இறுதி நாளான இன்று இந்த ஐம்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. குறிப்பாக அமமுகவுடைய முக்கியமாக இருக்கக்கூடிய தலைவராக கருதப்படக்கூடிய தேனியில வந்து தங்கம் தமிழ்ச்செல்வன் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதே போல தருமபுரியில பழனியப்பன் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காரு. ஒசூர்ல புகழேந்தி, அது மட்டும் இல்லாமல் இடைத்தேர்தலில் இருக்கக்கூடிய இந்த பகுதியில், அதாவது தென் சென்னையில வெற்றிவேல், அது மட்டும் இல்லாமல் தஞ்சையில வந்து ரங்கசாமி உள்ளிட்டோர் வந்து வேட்புமனு தாக்கல் செய்திருக்காங்க. திருச்சியை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது மத்திய பகுதியாக விலகி கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில சாருபாலா தொண்டைமான் வந்து இறுதி நாளான இன்று அனைவரும் ஒட்டுமொத்தமாக வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். கடந்த பல நாட்களாகவே அதிமுகவுடைய உரிமை கோரிதான் ttv dhinakaran அவர்கள் வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரட்டை இலை சின்னம் எங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்பதற்காக உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்து அதாவது வழக்கானது நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னம் அதாவது ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்புக்கு தான் கொடுக்கப்படும் என ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள். அதனை எதிர்த்துதான் மேல்முறையானது உச்சநீதிமன்றத்தில் செய்யப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று வரை, அதாவது நேற்று வந்து இறுதி வடிவம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் இன்று பிற்பகலில் தான் அதற்கான இறுதி வடிவம் கிடைத்தது. அதாவது இவர்களுக்கு கோர்ட் ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை, இரட்டை இலைக்கும் தற்போது இவர்களுக்கு உரிமை கோருவதற்கான வாய்ப்பு இல்லை என்பது உறுதிபட தெரிவித்த தெரிவிக்க தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீதிபதிகள் குறிப்பாக சொல்லியிருப்பது என்னவென்றால், இவர் அதிமுகவில் தொடர்ந்து உரிமை கோரியிருக்கிறார்கள். அதற்காக அது ஒரு அனுதாப அது அனுதாப பட்சத்தில் பொது சின்னமானது வழங்குவதற்கான வாய்ப்புகளை வந்து நீதிபதி வழங்கியிருக்கிறார். அதன் அடிப்படையில் இன்று இவர்களுக்கு, அதாவது அமமுக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை என்பதன் காரணமாக அவர்கள் எத்தனை இடத்தில் போட்டியிட்டாலும் பொதுவான ஒரு சின்னத்தை வழங்க வேண்டும் என்பது இப்போது நீதிபதி தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கோரிக்கையை வந்து முன்வைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அதன் பிறகாக இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அடிப்படையில் வைத்து அதன் பிறகு இந்த வேட்பாளர் அனைவரும் தற்போது இந்த வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அனைவரும் சுயேட்சையாக தான் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. லலிதா,
அருண்குமார், இரட்டை இல்ல இல்ல அப்படிங்கிறது முன்னாடியே முடிவாயிடுச்சு. இப்ப குக்கர் சின்னமும் ஒதுக்கப்படல அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு. இந்த நேரத்துல அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? உற்சாகமா தான் அவங்க வேட்புமனு தாக்கல் செய்யறாங்களா?
ஆஹ் நிச்சயமாக ஏற்கனவே ttv dhinakaran இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் அவங்க இருக்கக்கூடிய அனைவருமே தொடர்ந்து இந்த போராட்ட குணங்கள்ல தான் அவங்க வெளிப்பட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. டிடிவி தினகரனுடைய முகத்தில் எந்த விதமான ஒரு சலனத்தையும் நாம் பார்ப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் தான் அவர் எந்த களமினாலும் அன்றிலிருந்து இன்று வரை இருக்கக்கூடிய சூழலாக இருக்கிறது. அதுபோலதான் அவருடைய வேட்பாளர்கள் அனைவரும், அதாவது ஏற்கனவே இன்று கிடைக்குமோ கிடைக்காதோ என்று எதிர்பார்த்து இருந்த சூழலும், இதற்கு முன்பாக அவருடைய வேட்பாளர் அனைவரும் பேசும்பொழுது கிடைத்தால் குக்கர் சின்னத்தில் நிற்போம், இரட்டை என்பது இல்லாத போய்விட்டது, வாய்ப்பு இருந்தால் இரட்டை நிற்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது, இல்லை என்றாலும் தனிச்சின்னம் கொடுத்தால் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு சின்னம் கொடுத்தாலும் எங்களுடைய ttv dhinakaran முன்பாக நின்று நாங்கள் அந்த பகுதியில் வந்து வெற்றி பெற்று காட்டுவோம் என்கிற ஒரு உறுதியான நிலைப்பாடில் தான் ஒவ்வொரு வேட்பாளரும் இருக்கிறார்கள். இருப்பினும் அவர்கள் உள் மனதிற்குள் ஒரு சிறு சில சஞ்சலங்கள் இருக்கத்தான் செய்கிறது. ஏனென்றால் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு தனித்தனி சின்னங்கள் வழங்கப்பட்டால் எப்படி பிரச்சாரங்களை கொண்டு செல்வது, அந்த சின்னத்தை எப்படி பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்த்து நம்ம வெற்றி பெறுவது என்கிற பெரிய ஒரு குழப்பமான சூழலும் இருந்தது. இதற்கு சிறு ஒரு ஆறுதலாகத்தான் இந்த பொதுக்கூட்டம், ஒரு பொது சின்னமானது ஒதுக்கப்பட்டிருப்பது அவர்களுக்கு ஒரு வரவேற்பை கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில் ஏதோ ஒரு சின்னம், அதாவது குக்கர் சின்னம் என்பது இந்த இடைத்தேர்தல் தான் வந்தது. அந்த குக்கர் சின்னத்தை வைத்து நாங்கள் ttv dhinakaran வெற்றி பெறவில்லையா? அது ஒரு சின்னம் என்பது முக்கியம் அல்ல. இருப்பினும் இரட்டை இருந்தால் எங்களுக்கு பரவாயில்லை, அதன் பிறகு தெரிந்த குக்கர் சின்னமாக இருந்தால் மேலும் சிறப்பாக இருக்கும், இல்லை என்றாலும் வெற்றி பெறுவது உறுதி என்ற ஒரு உறுதிப்பாட்டோடு தற்போது அவர்கள் அனைவரும் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள்.